அவங்களுடைய நோக்கம் என்னவென்றால், அந்த கூட்டணியை பலவீனப்படுத்துவதற்கு யாரையாவது ஒருவரை சீண்டி ஆத்திரமூட்டி திமுகவுக்கு எதிராக செயல்பட வைத்து வெளியேற வைப்பது அல்லது வெளியேற்ற வைப்பது. என் மீது நம்பிக்கை வைத்த என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள், புரட்சியாளர் அம்பேத்கரை தலைமையாக ஏற்றுக்கொண்டவர்கள், திருமாவளவனை அண்ணனாகவும் புரட்சியாளர் அம்பேத்கரை தலைவனாகவும் ஏற்றுக்கொண்டவர்கள் தான் என்னோடு களத்திலே நிற்கிறார்கள். என்னை தலைவராக ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை விட புரட்சியாளர் அம்பேத்கரை தலைவராக ஏற்றுக்கொண்டவர்கள் தான் என்னோடு நிற்கிறார்கள். புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கைகளை அதிகாரம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பேசக்கூடிய வலிமை உள்ளவர்கள் விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான். அதனால் தான் நான் சொல்லுவதுண்டு, எங்க களம் வேறு, உங்கள் களம் வேறு. எங்களோடு நீங்கள் போட்டி போட முடியாது. ஏனென்றால் நான் உங்களுக்கு போட்டியாக இல்லை, போட்டிக்கு நான் வந்ததும் இல்லை. உங்களோடு நாங்கள் போட்டிக்கு வந்ததே இல்லையே, உங்களால எங்களோட போட்டி போடவும் முடியாது. தோழர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் வருகிறது. இந்த தேர்தலை ஒட்டி நம்முடைய கொள்கை பகைவர்களுடைய செயல் திட்டம் என்னவென்றால், திமுக தலைமையிலான கூட்டணியை சிதறடித்து திமுக கூட்டணியை வெற்றி பெற விடாமல் தடுக்க வேண்டும் என்பதுதான். எடப்பாடி அவர்களின் கனவு அதுதான். புதிதாக கட்சி தொடங்கியிருக்கிற நடிகர் விஜய் அவர்களின் திட்டமும் அதுதான். இந்த இரண்டு பேரும் எதை நினைக்கிறார்களோ அதுதான் பிஜேபியின் கனவு திட்டமே. அப்படின்னா மூணு பேரும் ஒன்னாயிடுறாங்களா? ஒரே சிந்தனை, ஒரே செயல் திட்டம். இந்த கூட்டணிக்கு எதிராக கருத்து சொல்லுகிறவர்கள் அறிந்தோ அறியாமலோ பிஜேபிக்கு துணை போகிறார்கள். அவங்க பிஜேபியோடையும் சேர மாட்டாங்க, அதிமுகவோடும் சேர மாட்டாங்க, விஜயோடும் சேர மாட்டாங்க. ஆனா திமுக கூட்டணியை கடுமையாக விமர்சிப்பார்கள். அதற்கு என்ன பொருள் என்றால், நான் வழி ஏற்படுத்தி கொடுக்கிறேன், நீங்க போய் விளையாடுங்க அப்படின்னு பிஜேபிக்கு வழி ஏற்படுத்தி தரக்கூடியவர்கள். தமிழ்நாட்டிலே பிஜேபி என்கிற ஒரு சமூக சமத்துவத்திற்கு எதிரான கட்சியை வளர்ப்பதற்கு உதவக்கூடியவர்கள்.
யார் யார் இருக்காங்க பாருங்க. அதிமுக திமுக கூட்டணிக்கு எதிரான ஒரு அரசியல் கட்சி, பாஜக திமுக கூட்டணிக்கு எதிரான ஒரு அரசியல் கட்சி, விஜய் திமுக கூட்டணிக்கு எதிரான ஒரு அரசியல் கட்சி. இவை அல்லாமல் சில கட்சிகள், இவர்கள் திமுக கூட்டணியை கடுமையாக விமர்சிப்பார்கள், நம்மையும் சேர்த்து சீண்டுவார்கள். நாம் திமுக கூட்டணியை விட்டு வெளியே வந்தோமானால் ஒரு பையன் நம்மளை சீண்ட மாட்டான், பேச மாட்டான், ஒரு ஆள் கூட பேச மாட்டான். சில பேர் நல்ல ஆள்னு சொன்னாலும் சொல்லுவான், thirumavalavan இப்பதான் நல்ல முடிவு எடுத்திருக்கிறாரு, வெரி குட், சபாஷ். அவங்களோட நோக்கம் என்னவென்றால் அந்த கூட்டணியை பலவீனப்படுத்துவதற்கு யாரையாவது ஒருவரை சீண்டி ஆத்திரமூட்டி திமுகவுக்கு எதிராக செயல்பட வைத்து வெளியேற வைப்பது அல்லது வெளியேற்ற வைப்பது. உங்களுக்கு புரிகிறதா? இதுதான் அரசியல். நீங்க எல்லாம் சமூக வலைத்தளங்கள்ல கண்டபடி பேசக்கூடாது, எழுதக்கூடாது, உணர்ச்சி வயப்படக்கூடாது. தேர்தல் நெருங்க நெருங்க கவனமாக இருக்க வேண்டும். எவனாவது ஏதாவது உளறிக்கொண்டிருக்கட்டும், அதை பொருட்படுத்தவே வேண்டாம். என்ன வேணாலும் சொல்லட்டும், அது ஒன்றும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போவதில்லை. ஏனென்றால் அது உண்மை இல்லை, அதனால் அது பாதிப்பை ஏற்படுத்தாது. வண்டிக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு அடிங்க அடிங்கன்னு thirumavalavan தான் சொன்னாரு, கொல்லுங்க கொல்லுங்கன்னு thirumavalavan தான் சொன்னாரு, இது உண்மை இல்லை, அதனால் இது எடுபடாது. திட்டமிட்ட பொய், அதனால் அது எடுபடாது. சும்மா அவனுங்களே ஒரு வீடியோ போட்டு அவனுங்களே பார்த்துட்டு இத்தனை ஷேர் போயிருக்குது, வைரலா போயிட்டுன்னு அவனுக்குள்ளே சர்க்குலேட் பண்ணிக்கிட்டே இருப்பானுங்க. நாம் அதை பொருட்படுத்த தேவையில்லை. நம்முடைய பயணம் நீண்ட பயணம், நம்முடைய பயணம் கொள்கை பயணம். சில இயக்கங்கள் வரும் போகும், காணாமல் போகும். நம்முடைய இயக்கம் பரம்பரை பரம்பரையாக புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கைகளை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய, சேர்க்க வேண்டிய பொறுப்புள்ள ஒரு இயக்கம், மறந்துவிடக்கூடாது. அதுதான் மிக முக்கியமானது. புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவை நனவாக்குவதற்கென்று ஒரு இயக்கம் இன்றைக்கு தமிழகத்திலே துணிச்சலோடு இயங்குகிறது என்று சொன்னால், இந்தியாவுக்கே வழிகாட்டுகிறது என்று சொன்னால், பிற இயக்கங்களுக்கு முன்னோடியாக இருக்கிறது என்று சொன்னால், அந்த பெருமைக்குரிய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அந்த பெருமிதத்தோடு நீங்கள் தோளை உயர்த்தி கொண்டு வீறு நடை போட வேண்டும்.
சாதி பெருமிதம் பேசுவார்கள். நாம் அப்படி பேசக்கூடாது. பேசுவது அம்பேத்கரியம் இல்லை. அம்பேத்கரியத்தில் சாதி பெருமைக்கு இடமே கிடையாது. ஒருத்தன் சாதி பெருமை பேசிக்கிட்டு அம்பேத்கரை பயன்படுத்துறான்னா அவன் அம்பேத்கரை பிழைப்புவாதத்திற்காக பயன்படுத்துகிறான் என்றுதான் பொருள்.